எல்லாம் வல்ல மகா கணேச பெருமானுடைய விக்னேச பெருமானுடைய திருவருளினாலும் அண்ட சராசரங்களை காக்கின்ற அன்னை ஆதிபராசக்தியினுடைய பாதங்களுடைய துணைகளோடு டோர்ட்மண்ட் மாநகரிலே குடிகொண்டு எமக்கெல்லாம் நல்ல ஆசிகளையும் நல்ல ஆசீர்வாதங்களையும் நல் வாழ்வையும் அளித்துக் கொண்டிருக்கின்ற சாந்தனாகி உடனுரை சந்திரமௌலீஸ்வர பெருமானுடைய திருப்பாதங்களினாலும் அவருடைய பாதங்களை முன்னிலே கொண்டு Madurai பதியிலே அவர் அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை புரிந்திருக்கின்றார். தன்னுடைய ஆடியவர்கள், தன்னுடைய அன்புக்கினியவர்கள் சகலருடைய ஆத்மீக ஈடேற்றத்திற்காக, சகல மக்களுடைய ஆத்மீக ஈடேற்றத்திற்காக தன்னுடைய அன்பான அடியார்கள் செய்த அந்த தவ பயன்களை வெளி உலகிற்கு மக்களுக்கு காட்டி வேண்டும் என்பதற்காக அறுபத்தி நாலு திருவிழாக்களை Madurai பதியிலே எம்பெருமான் நடத்தினார். அந்த வகையிலே இன்று நான் எடுத்துக்கொண்ட பொருள் பாண்டி நாட்டிலே, பைந்தமிழ் பாண்டி நாட்டிலே திருப்பூவனம் என்கின்ற ஒரு ஊரிலே அந்த திருப்பூவனநாதராக குடிகொண்டிருக்கின்ற அந்த சோமசுந்தரேஸ்வர பெருமான் அந்த தன்னுடைய பக்தைக்கு எப்படி அருள் புரிந்தார் என்கின்ற சரித்திரத்தை தான் இப்பொழுது உங்களுக்கு நான் தரவிருக்கின்றேன். சிந்து, கௌரி, காதை, கோதாவாரி, வைகை, யமுனை என்று சொல்லப்படுகின்ற புண்ணிய நதிகள், கங்கை, யமுனை, சைவ கோதாவாரி, சரஸ்வதி, நர்மதே, சிந்து, காவேரி என்று சொல்லுகின்ற புண்ணிய நதிகள் நதிகள் ஓடுகின்ற திருத்தலம் நம்முடைய பாரத தேசம். அந்த பாரத தேசத்திலே பைந்தமிழ் பாண்டி நாட்டிலே திருப்பூவனம் என்ற ஒரு திருத்தலத்திலே எம்பெருமான் அடி குடிகொண்டு அடியவர்களுக்கு பேரருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த திருப்புவனத்திலே வைகையாறு நாற்புறமும் சுற்றி ஓடுவதனாலே பசுமையாக மிகவும் பார்ப்பதற்கு பசும் சோலைகளும் சோலை மலர்களும் நிறைந்த ஒரு வனமாக காட்சியளிக்கும் அந்த திருப்புவனம். ஏனென்றால் ரெண்டு கரைகள், மூன்று கரைகளிலுமே வைகையாறு தன்னுடைய அன்பு அலைகளை அங்கே பாயவிட்டு அந்த நகரை பசுமையாக்கி கொண்டிருந்தது.
கிளிகளின் ஓசைகளும் வேத மாதர்களுடைய வேத மந்திர ஒலியும் தெய்வீக மார்க்கமும் அங்கே எந்த நேரமும் இந்த நேரத்திலுமே குடிகொண்டிருக்கும். அப்படியாக அங்கே காண்கின்ற பொருள் எல்லாம் சிவலிங்க ரூபமாக தெரிவதனாலே இந்த விண்மீன்கள் கூட கோள்கள் கூட அந்த பதியை சற்று விலகித்தான் ஊர்ந்து செல்லும் என்று வேதங்கள் சொல்லுகின்றன. அங்கு தேவர்கள், சூரியன், சந்திரன், இந்திரன் போன்ற தேவர்கள் எல்லாம் அங்கு வந்து வணங்கி தங்களுடைய பாவ விமோசனங்களை பெற்று மிக மிக உயர்ந்த பதவியை அடைந்தார்கள் என்பதற்குரிய சாசனங்கள் கூட அங்கே இருக்கின்றன. ஆகவே அப்படியான மகிமை வாய்ந்த இந்த திருப்புவனத்திலே, அந்த திருப்புவன திருக்கோயிலே ஏவல் செய்கின்றவர்கள் பலர் பேர் இருந்தார்கள். அப்படியான அந்த ஏவல் செய்கின்ற அந்த பலர் பேருடைய ஒருத்திலே கணிகையர் குலத்திலே பொன்னையாள் என்கின்ற ஒரு பெண் இருந்தாள். ருத்ர தவப்பேரினாலே அவள் அங்கே வாய்க்க பெற்றவள், வடிவெடுத்தவள். பிறவி மார்க்கத்தை இறைவன் அவளுக்கு கொடுத்திருந்தார். முற்பிறவியிலே நாங்கள் செய்கின்ற பாவங்கள் தான், நாங்கள் செய்கின்ற ஜென்மங்களை செய்கின்ற புண்ணியங்கள் தான் நமக்கு இப்பிறவியிலே சந்திக்கின்றது என்பது நாம் அறிந்த உண்மை. அந்த வகையிலே இந்த பொன்னையாள் என்பவள் பரதக்கலையிலும் வேத சாஸ்திரங்களிலும் ஞானத்திலும் இசை யாழ் இசைத்து இசை பாடுவதிலும் மிக சிறந்தவள். அதைவிட அவளிடத்திலே உன்னதமான குணம் என்றென்றும் அந்த திருப்பூவனநாதருடைய மிக மிக அளவில்லாத பக்தியுடையவள். அப்படியாக அந்த திருப்பூவனநாதரிலே மிகவும் பக்தி கொண்ட அவள் காலையிலே தூய நீரிலே எழுந்து நீராடுவாள். சிவ பூஜைகளை முடித்துக் கொண்டு பின் திருப்பூவனநாதருடைய ஆலயத்தை நோக்கி செல்லுகின்ற பொழுது அங்கே இரு மரங்களிலும் சூழ்ந்திருக்கின்ற மலர் சோலைகளிலே உள்ள மலர்களையெல்லாம் பறித்து மலர் மாலையாக தொடுத்து திருப்பூவனநாதருக்கு சாத்துவாள். பின்பு தான் கற்ற பரதக்கலையினாலே சுத்த நிறுத்தமாடி இறைவனுக்கு தன்னுடைய சமர்ப்பணத்தை செய்வாள். பின்பு தன்னுடைய வீட்டிற்கு வந்து சிவனடியார்கள் எல்லாரையும் சிவனை நினைத்து திருவமுது செய்து அவர்களை மகிழ்விப்பாள். அவரை ஒன்று எஞ்சியதைத்தான் தான் ஒன்று அந்த பூஜையை பூர்த்தி கொள்ளுவாள். இப்படியாக அவருடைய நாளாந்த நியமனம் இருந்து கொண்டிருந்தது. அந்த வகையிலே அவருடைய பூஜைகள், அவருடைய செய்கின்ற மகேஸ்வர பூசையாகிய அடிய சிவனடியாருக்கு கொடுக்கின்ற அன்னதானம், இவர்களுடைய சக்தியினாலே அவருடைய புகழ் ஓங்கியது. அதைவிட அவருடைய இசை ஞானத்தினாலே, அவருடைய பரதக்கலையிலே இருக்கின்ற ஞான தத்துவங்களினாலே பலர் அவளை அழைத்து மேடைகளிலே அவருடைய கச்சேரியை, இசை கச்சேரியை நடத்தினார்கள். இதனாலே அவளுக்கு பெரும் செல்வம் சேர்ந்தது.
பெரும் செல்வம் சேர்ந்த அவ்வளவு பொருள்களையும் அந்த திருப்பூணநாதருடைய சிவனடியாருக்கே செலவழித்தாள். இறைவனுக்கு பூமாலை சூட்டுவதும், தன்னுடைய சுத்த நிறுத்தம் பரதக்கலையினாலே சுத்த நிறுத்தமாடி அவரை மகிழ்விப்பதும், வருகின்ற சிவனடியார்களை சிவனென்று இணைத்து அவர்களுக்கு திருமுகது படைப்பதுமே தான் அவரது வேலை. தனக்கு வருகின்ற ஆடல் பாடலினால் வருகின்ற வருமானம் அனைத்தையுமே அந்த சிவனடியார்களுக்கு செய்கின்ற மகேஸ்வர பூசையிலேயே சமர்ப்பித்தாள். இப்படியாக அன்பு மேலீட்டினால், பக்தி மேலீட்டினால் அவள் தன்னுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கின்ற காலங்களிலே இதை எம்முடைய இறைவனாகிய மகேஸ்வர பெருமான் எப்பொழுதுமே அடிகளோடும் திருவிளையாடல் புரிகின்றதான் அவருடைய சுபாவமே. அதாவது தன்னுடைய பக்தியை சோதிக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் கொண்டார். இவ்வளவு அன்பாக, இவ்வளவு பக்தி மார்க்கமாக, இவ்வளவு தூய்மையான இறை முறையிலே தன்னை துதிக்கின்றாளே, தன்னை அன்றாடம் சேவை செய்கின்றாளே, என் அடியவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்து அமுது திருவமுது படைக்கின்றாளே, இவள் எப்படியானவர்கள் என்பதை உலகிற்கு அறிய வேண்டும் என்று திருவுளம் கொண்டார். அந்த வகையிலே அவளுக்கு வருகின்ற வருமானத்தினாலே தானே இந்த மகேஸ்வர பூசைகளையும் சிவனடியார்களை உபசரிப்பதிலும் சிவபூசை செய்வதிலும் அவள் அந்த பணங்களை செலவழிக்கின்றாள். ஆகவே அவருடைய வருமானத்தை சற்று குறைத்தார். அவரை தேடி வருகின்ற கச்சேரிக்கு ஒழுங்கு செய்து வருகின்ற அடியவர்களை சற்று குறைவாக்கினார். கொஞ்சம் கொஞ்சமாக காலம் காலமாக அவரிடத்திலே வருமானம் குறைந்து கொண்டே வந்தது. ஆனால் அவள் தன்னுடைய சிவத்தொண்டிலையும் சிவனடியார்களுக்கு செய்கின்ற அந்த அன்னதான பூஜையிலும் என்றையுமே குறைவிட்டதில்லை. தான் சேமித்து வைத்திருந்த செல்வம் அனைத்திலும் இருந்து எடுத்து, தனக்கு வருமானம் குறைவாக இருந்தாலும் தனக்கு சேமித்து வைத்த அந்த செல்வத்திலே இருந்து எடுத்து அந்த பூஜையை செய்து கொண்டே வந்தாள். காலம் சென்றது. இன்னும் வறுமை கோலத்துக்குள்ளே இறைவன் அவரை ஆக்கினாள். ஆனால் அந்த நேரத்திலே கூட அவருடைய எண்ணத்திலே என் பெருமானிக்கு பொன்னாலே ஒரு சிலையை வார்ப்பிக்க வேண்டும், தன் ஆடல் கலையை நாயகனாகிய அந்த ஆடல் பெருமானை, அந்த கூத்த பெருமானை பொன்னாலே ஒரு நடராஜனாக, அதாவது திருநடனம் புரி திருநடனம் புரிகின்ற ஒரு சொரூபமாக ஆக்க வேண்டும் என்ற எண்ணத்தினாலே கொஞ்சம் கொஞ்சம் செல்வத்தை அவள் சேர்த்து வைத்திருந்தாள். இப்பொழுது வறுமை அவளை வாட்டுகின்றது. சிவனடியார் கூட்டமோ அதிகமாக கூடிக்கொண்டு வருகின்றது. இந்த நேரத்திலே அவளுடைய செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. தான் சிவபெருமானை திருவுருவத்தை பொன்னிலே வார்க்க வேண்டும் என்று வைத்த பொருளிலே கூட அவள் கை வைத்து அந்த பொருளையும் எடுத்து சிவனடியார்களுக்கே சாதம் பண்ணினாள். அவளுடைய தொண்டு மிக பெருமையாகவும் எல்லோராலும் மதிக்கக்கூடியதாகவும் இருந்தது. இதே நேரத்திலே ஈசன் சிவனடியார்களுடைய கூட்டத்தை அதிகமாக்கினார். அவருடைய செல்வம் குறைந்திருக்கின்றது. தொண்டர்தம் பெருமை சொல்லவும் வேண்டுமோ என்று அவை அழகாக சொன்னாள் இல்லையா? அந்த வாக்குக்கு இணங்க தன்னுடைய தொண்டிலே எந்தவித குறையின்றி நடாத்தி வந்தாள். sivan அவளை கடுமையாக வறுமை கோட்டுக்குள்ளே அழைத்து சென்றான். அந்த நேரத்திலும் அவள் கலங்கவில்லை. தன்னுடைய கடைசி செல்வம் இருக்கும் வரையும் அந்த சிவனடியாருக்கு அளிக்க வேண்டிய திருவாக்கு பூஜையை அவள் நிறுத்தவே இல்லை. காலம் கடந்தது. வீட்டிலே வீட்டிலே வறுமை தாண்டவமாடியது. ஒரு மணி அரிசி கூட இல்லாத காலம் அவளிடத்திலே வந்தது. அந்த நேரத்திலே அவள் தன்னுடைய யாழை எடுத்துக்கொண்டு ஈசனுடைய திருப்புவனநாதருடைய திருவாலயத்திற்கு சென்றாள். திருப்புவனாரை சுத்த நிறுத்தமாடி அவரை மகிழ்வித்த பின் யாழை எடுத்து தன்னுடைய இசை ஞானத்தினாலே பாடலை பாடினாள். அருள் கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, அருள் கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, அமுதீச சரணத்தில் இடம் கிடைக்குமா, அருள் கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, அமுதீச சரணத்தில் இடம் கிடைக்குமா, மலை போன்ற துன்பங்கள் எவை வந்து சேரும் போதும், மலை போன்ற துன்பங்கள் என்னை வந்து சேரும் போதும், நீ அஞ்சாதே என்றுரைக்கும் குரல் கேட்குமா, நீ அஞ்சாதே என்றுரைக்கும் குரல் கேட்குமா, வேதங்கள் நாதங்கள் போற்றும் மறை நாயகா, வேதங்கள் நாதங்கள் போற்றும் மறை நாயகா, உன் அருளானை வேண்டுகின்றேன் அருள் ஈசனே. கதறி கண்ணீர் விட்டு இப்படியாக பாடினாள். அவள் கொண்ட தெய்வீகத்தன்மையும் அவள் சிவனடியாருக்கு செய்த பூஜையின் தன்மையும் அவளுடைய பக்தி நெறியும் அவளுடைய அகத்திலே எழுந்த அந்த வேதனை தீ அப்படியே எழுந்து சென்று சிவலோகத்தை சூழ்ந்து கொண்டது. சிவலோகத்திலே அக்னி யுவாலை அப்படியே சிவனுடைய லோகத்திலே அப்படியே யுவாலித்துக் கொண்டிருந்தது. சிவனாரோ கண்ணை மூடி மோகத்திலே மோனத்திலே இருந்தார். பாரதி தேவியார் பக்கத்திலே அன்னை இருந்தாள். சுவாமி, இப்படி ஒரு அவலமான ஒரு ஜுவாலையை நான் கண்டதில்லையே, இது எங்கிருந்து வருகின்றது? காப்பாற்றுங்கள் சுவாமி என்று மன்றாடினால் ஒன்றும் தெரியாதவள் போல உமை. ஈசனார் புன்முறுவல் சிரித்துக் கொண்டே தன் மோனத்திலிருந்து கண்ணை திறந்தார். தேவி, இது என் பக்தியாகிய பொன்னையாள் செய்கின்ற ஒரு மன வேதனையின் தீயினே இது. யாமே அவளை சோதிப்பதற்காக இந்த நிலைமையை அவளுக்கு உருவாக்கினோம். அவளுடைய பக்தியின் தீயே இந்த யுவாலை. இப்பொழுது காலம் கனிந்து விட்டது, அவளுக்கு நான் இப்பொழுது அருள் செய்ய வேண்டுகின்றேன். ஆனாலும் உமையே, உன்னிடத்திலே ஒரு வேண்டுதல் இருக்கின்றது அம்மா என்றார். எல்லாமே அறிந்தவள் தேவி, ஒன்றுமே தெரியாது போல இதனை கேட்டால், சுவாமி, யான் என்ன செய்ய வேண்டும்? உலகிற்கே அன்னபூரணி அல்லவா அம்மா நீ? ஆகவே உன்னுடைய கடைக்கண் பார்வையை நீ அவளிடத்திலே செலுத்த வேண்டும், அவ்வளவுதான். இதற்காகத்தான் காத்திருந்தாள் தேவி. என்றால் அன்னை அவர்கள் மிகவும் தாயினும் சிறந்தவர். தன்னுடைய தாயிலே சிறந்தவர் தான் தாய். தன் பிள்ளை பசித்தாலும் தான் பசித்தாலும் தன் பிள்ளைக்கு உணவு ஊட்டுகின்ற கருணை உள்ளவள் தான் தாய். அப்படியானவள் தான். இதற்காகத்தான் அந்த அன்னை உமாதேவியார் காத்திருந்தார், ஈசனுடைய வார்த்தை வர வேண்டுமே என்று. ஆகவே அடுத்த கணம் நந்தி பெருமானை பார்த்தால் நந்திய பெருமான் குறிப்பறிந்து செயல்படுகின்றவர். அடுத்த நிமிடத்திலே அவர் ஒரு வணிக குலத்தினுடைய ஏவலாளனாக வேடம் பூண்டார். பூதகணங்கள் எல்லாம் அவருடைய ஏவலை ஏற்றி செய்கின்ற வேளாளராக வேடம் பூண்டார்கள். மறுகணம் பொன்னையாளுடைய கதவிலே தட்டினார்கள். நான்கு ஐந்து வண்டிகள் நிறைய தானியங்கள், அதற்குரிய காய்கறிகள், சிவனடியாருக்கு பூஜை செய்யக்கூடிய அவருக்கு அன்னதானத்தை வழங்கக்கூடிய பொருட்கள், இவைகளோடு சென்று நந்தியம்பெருமான் ஏவலாளருடைய வேடத்திலே பொன்னையாளுடைய கதவை தட்டினார். பொன்னையாளுடைய தாதிமார்கள் ஏவலாளர்கள் அங்கு வந்து கதவை திறந்தார்கள். ஐயோ, சிவனடியார்கள் வந்து விட்டார்களே, வீட்டிலே ஒரு மணி அரிசி கூட இல்லையே, எப்படி அமுது செய்வது என்று ஏங்கி சிவனடியார் வந்து விட்டார்களே என்று பயத்தோடு வந்து கதவை பிறந்தவர்கள் முன் நந்தியம்பெருமான் ஒரு ஏவலனாக நின்று, அம்மா இது பொன்னையாளுடைய வீடுதானே? ஆமாம் சுவாமி. அப்படியானால் பக்கத்து ஊரில் செட்டியார் ஒருவர் இங்கே புண்ணியாளர் அவர்கள் அன்னதானம் சிவனடியாருக்கு செய்கின்றாரே, அவருக்கு தன்னுடைய அன்பளிப்பை கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது பொருள்களையும் அனுப்பி வைத்திருக்கின்றார். ஆகவே தயவு செய்து நீங்கள் இந்த பொருள்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆச்சரியம் மிகுதியினாலே அவருடைய தாதிமார்கள், அவருடைய பொன்னையாளுடைய ஏவலாளர்கள் மயங்கி விட்டார்கள். ஆனால் அடுத்த கணம் சிவனடியார்கள் வரப்போகின்றார்களே, அவர்களுக்கு அமுது படைக்க வேண்டுமே என்ற அவசரத்திலே வந்தவர்கள் யார் என்று கூட பார்க்காமல் உடனடியாகவே பொருட்களை இறக்கி சிவனடியார்களுக்கு தான் உரிய பூசைக்குரிய உணவை தயாரிக்க முற்பட்டார்கள். ஒரு தாதி மட்டும் ஓடி சென்றால் திருப்புவனநாள் திருக்கோயிலே அங்கு அழுது தண்ணீர் விட்டு கம்பளையாக இருக்கின்ற அந்த பொன்னையாளத்திலே சென்று சொன்னால், தன்னுடைய தாதி ஓடி வருகின்றாளே என்று கண்ட பொன்னையாள் அங்கு சிவனடியார்கள் வந்துவிட்டார்கள், அவர்களுக்கு உணவளிக்க முடியாது என்ற தகவலோடு தான் தாதி வருகின்றாள் என்ற கவலையோடு என்னம்மா என்றார். இறைவனுடைய திருக்கருணாயாலே பக்கத்தூர் செட்டியார் அவர்கள் எமக்கு போதிய அளவு தானியங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே சிவனடியார்களுக்கு உணவு செய்ய நாம் இப்பொழுது தயாராக உள்ளோம். தாங்கள் வந்து திருவமுது செய்வதற்கு ஆயத்தங்களை எங்களோடு சீர் செய்ய வேண்டும் என்று ஆச்சரிய மீதினாலே தன்னுடைய சகல சக்திகளையும் இழந்தவாறு மெய் மறந்தாள். திருப்பூவனநாதரை திரும்பி பார்த்து அவருடைய பாதகமலங்களை சமஸ்கரித்து நமஸ்கரித்து எழுந்தாள். தன்னுடைய வீட்டுக்கு வந்தாள். அங்கு சிவனடியாருடைய கூட்டம் வர தொடங்கியது. பூஜைக்கு எல்லாவற்றையும் செய்து அன்னதானத்துக்கு ஏற்றதை அவருடைய ஏவலாளர்கள் செய்திருந்தார்கள். இந்த நேரத்திலேதான் ஈசன் தன்னுடைய பக்தியினுடைய உண்மையான ஒரு ஞான தன்னுடைய தன்மையில் கொண்ட பக்தியின் மார்க்கத்தை உலகிற்கு அறிவிக்க செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சித்தர் வேடம் பூண்டார். செம்பவளமுடி பவளமான அழகமான அழகான தேசத்திலே நெற்றியிலே திருநூற்று பட்டொளி விளங்க ஒரு சித்த புருஷனாக கையிலே கமண்டலம் துரட்சா துராட்சத்தோடு காட்சியளித்தார். சிவனடியார் கூட்டத்தோடு சேர்ந்து தானும் சிவனடியாராக பொன்னியாளுடைய வீட்டை நோக்கி சென்றார். எல்லா சிவனடியார்களும் உள்ளே சென்று திருஅமுது உண்பதற்கு உட்கார்ந்து விட்டார்கள். ஆனால் எம்பெருமானோ சித்தராக சென்று எம்பெருமானோ திண்ணையிலே குந்தி விட்டார்.
சிவனடியார்கள் எல்லாருக்கும் உபசரித்து பூஜைகள் அன்னதானங்கள் எல்லாம் கொடுத்து அவர்களை உபசரித்து பூஜைகள் எல்லாம் முடிந்து அவர்களுடைய வயதுகளுக்கெல்லாம் நிறைந்து ஆகாரத்தை கொடுத்து அவருடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டு அந்த சிவனடியார் எல்லாம் வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான நேரத்திலே எல்லா கடைசி சிவனடியாரும் உணவு உண்டு வெளியிலே வருகின்ற நேரத்திலே அவருடைய தாதிமார்கள் வெளியிலே வந்தார்கள், அவர்களை வழி அனுப்பி வைக்க. அந்த நேரத்திலே கண்ணுற்றார்கள். வழி திண்ணையிலே மிக மிக தேஜஸோடிய கூடிய சூரிய கோடி பிரகாசம் என்று சொல்வார்களே, அப்படியான ஒரு சூரிய பிரகாசத்தோடு கூடிய சித்தர் ஒருவர் திண்ணையிலே உட்கார்ந்ததை கண்டார்கள். தங்களை மெய்மறந்தார்கள். வந்திருப்பவர் யார் தெரியுமா? எம்பெருமான் அல்லவா? அவருடைய கண்களிலே உள்ள ஒளி வீச்சிலே நியாயன நயன தீட்சியை பெற்றார்கள். தங்கள் உள்ளத்திலே ஒரு பரவசமான ஒரு அற்புத பாவத்தை பெற்றார்கள். சுவாமி, தாங்கள் அமுதுண்ண வேண்டும், ஏன் திண்ணையிலே உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்று ஈசனை சித்தராக நினைத்து அவரை வரவேற்றார்கள். அப்பொழுது சித்தர் சொன்னார், உன்னுடைய உங்களுடைய எஜமானாகிய பொன்னையாள் வந்து அழைத்தாலே ஒழிய நான் அமுது உண்ண மாட்டேன். ஆகவே உங்களுடைய பொன்னையாள் என்கின்ற உங்களுடைய தலைவியை அழைத்து வாருங்கள் என்றார். அழகிலும் ஞானத்திலும் இசை நடனத்திலும் பரதக்கலையிலும் சிறந்தவள் பொன்னையாள். அந்த பொன்னையாளுடைய தோற்றமே எம்முடைய தேவலோகத்து அரம்பியரை விட அவ்வளவு அழகானது. ஒயிலாக நடந்து வந்து வெளியிலே எட்டி பார்த்தார், அவ்வளவுதான்.